வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த 2-3 நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் நல்ல சரிவில் காணப்படுது. இந்த சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளாக இந்திய பங்கு சந்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இந்திய பங்கு சந்தை உயர்றதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் வலுவாக இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. நம்மளுக்கு நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா 50 இருக்கு இல்லைங்களா, அது 25,000 புள்ளிகளை கடந்து காணப்படுவதனால தங்கம் வெள்ளியோட விலையில பெரிய சரிவை எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 7304 இருந்தது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 7304 இருக்கு. 8 கிராம் 58,432 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அதே 58,432 இருக்கு. 10 கிராம் 73,040 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 73,040 ரூபாவா இருக்கு. இதே வேலை 100 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 7,30,400 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 7,30,400 காணப்படுது. 8 கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60,550லேருந்து 52,690 அப்படிங்கிற விலை நிலவரத்தில் இருக்க போது, இதே வேலையில் 22 தங்கம் ஒரு கிராம் 6,695 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அதே 6,695 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 53,560 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 53,560 இருக்கு. வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு வந்து 55,850லேருந்து குறைஞ்சபட்சமாக நம்மளுக்கு எந்த ரேஞ்ச் போகும்னு பார்த்தீங்கன்னா 48,550 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 90% இருக்கு. 10 கிராமோட விலை 66,950 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 66,950 நீடிக்குது. இதே வேலை 100 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 6,69,500 காணப்பட்டது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக விலை மாற்றம் பூஜ்ஜியமா நம்மளுக்கு 6,69,500 ரூபாயாகவே நீடிக்குது. இதே வேலை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்ல வாங்க முடியும். 18 கேரட் தங்கத்தோட ஒரு கிராம் விலை 5,484 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 5,484 இருக்கு. 8 கிராம் 43,872 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 43,872 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா 45,500லேருந்து 40,500 வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 10 கிராமோட விலை 54,840 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 54,840 இருக்கு. 100 கிராமோட விலை 5,48,400 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 5,48,400 காணப்படுது. நிஃப்டி 50 நமக்கு கடைசியாக 25,000 புள்ளிகளை கடந்து 25,235 புள்ளிகள் காணப்படுகிறது. கடைசியாக நமக்கு 84 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இதே போல் இந்திய பங்கு சந்தை உயர்வது இந்திய பொருளாதாரம் வலுவாக இருப்பதை காட்டுகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்திய பங்குச்சந்தையை சார்ந்து நமக்கு கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகி உள்ளது.